துலாம் ராசி நபர்களுக்கு 2024 ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். துலா ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ராசிக்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாப இடத்துல ராசிநாதன் ப்ளஸ் பாக்கியாதிபதியும் விரையாதிபதியுமான புதன் சேர்க்கை பெற்று 11ஆம் இடத்தில். அடுத்ததாக ராசிக்கு 8ல் உங்கள் ராசியிலேருந்து என்னன்னா மறு ராசியான கிட்டத்தட்ட 8ஆம் இடம் சொல்லக்கூடிய ரிஷப இடத்துல செவ்வாய் ப்ளஸ் குரு. இப்போ இது மெயின் காம்பினேஷன். இதில் சனி வக்கரமாகி சுக்கிரனை பார்க்கக்கூடிய ஒரு நிலை வரும். சுக்கிரன் சனியை பார்க்கக்கூடிய ஒரு நிலை வரும். ஆனால் சுக்கிரன் பலகீன அமைப்பில் இருக்கு, நீச நிலைமையில வரக்கூடிய அமைப்பில் இருக்கு இந்த ஆகஸ்ட் மாதம். மாத கடைசிங்கிற அமைப்பில் நீச நிலைமையை நோக்கி வந்துவிடும். அப்போ அந்த நீச நிலைமையை நோக்கி வரக்கூடிய நேரத்தில் தான் சனியின் பார்வை கிடைக்க வரும். அப்போ துளாராசிக்கு என்ன விஷயங்கள் சரியாக வரும், என்ன விஷயத்துல ஈடுபாடு காட்டக்கூடாது அப்படி என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதன்மையாக என்னென்ன விஷயங்கள்லாம் சரியாக வரும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, 11ஆம் இடத்துல ஒரு லாப இடத்துல சுபகிரகம் இருக்குது. அப்படிங்கிறனால இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு லாபத்துக்காக கொஞ்சம் அதிகமான போராட்டத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி மட்டும் நான் போராடலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, போராடி ஜெயிச்சிருக்கலாம், தோற்று போயிருக்கலாம், இல்லை வரவுகள் கிடைக்காம போயிருக்கலாம், இல்லை போராட்டங்களே பாதியில் நின்று போயிருக்கலாம். அதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய போராட்டம் நிச்சயமாக முழுமை பெறும். அப்போது ஒரு லாபத்திற்காக உங்களுடைய போராட்ட அமைப்புகள் சரியான பாதையில் செல்லும். அதே சமயம் அதிகார வர்க்கத்தை நம்பி நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையுமே இறங்க தேவையில்லை. அதிகார அமைப்புகளை மையப்படுத்தி அதிகார அமைப்புகளில் உள்ள நபர்களை ஏதாச்சும் சந்திக்கிறது, அவங்க ஏதாச்சும் சொல்லி தர்றது, அவங்க ஏதாச்சும் செஞ்சு தர்றது அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாங்கன்னா, இந்த அதிகார அமைப்புகள் மூலியமாக உங்களுக்கு லாபங்கள் வந்து சேராது. மாறாக உங்களுக்கான லாபத்தை உங்களுக்கு தெரிஞ்ச வழியில் வகையில் நீங்கள் களத்தில் இறங்கி நேரடியாக இறங்கி உடல் அலைச்சலோடு சேர்த்து கடுமையாக வேலை செய்யும் பட்சத்தில் தான் அதில் உள்ள நன்மை தீமை கெட்டது நல்லது எல்லாம் தெரிய வந்து லாபங்களை பெற முடியும் உங்களுக்கு ஏற்ற வகையில். இதுதான் சனியின் பார்வையில் சுக்கிரன் வரக்கூடிய காலகட்டத்துக்கு உண்டான பலன்கள். அது இந்த ஆகஸ்ட் மாதத்தில். அப்போது ஒரு விஷயத்தை செய்ய போனீங்கன்னாக்கா எளிமையாக மெழுக்காக ஜாலியாக அப்படியே வந்து ஒரு மேம்போக்காக முடியாது. ஸோ அதுக்கான ஃபைனல் ரிசல்ட் தெரியற வரைக்குமே நிச்சயமாக கடுமையான மன உளைச்சல் ஆளாகியோ இல்லை உடல் அலைச்சல் அதிகமாகியோ எது எப்படியோ ஆக மொத்தத்தில் கொஞ்சம் சக்கையாக புழிஞ்சு தான் உங்களுக்கு இந்த மாதத்தில் சில லாபங்கள் கிடைக்க வரும்.
இதில் லாபங்கள்லாம் என்னென்ன லாபம்னு சொல்ல கேட்டிங்கனாக்கா, அது அவரவர் தேவைக்கேற்ப எனக்கு இந்த காலகட்டத்தில் இது கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஒரு விஷயந்தான் ஒரு லாபம். பொதுவாகவே லாபம் என்றால் என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சமாக உழைச்சி அந்த உழைப்புக்கு அதிகமான வரவுகள் கிடைப்பது தான் லாபம். புரியுதுங்களா? லாபம் என்றால் உழைப்போ இல்லை ஒரு முதலீடோ ஒரு பணம் கொடுக்கறதோ ஒரு விஷயத்த வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போய் பார்த்து இப்படிங்கிற மாதிரி, அதாவது அதனுடைய பர்சன்டேஜ் 10% தான் அந்த லாபத்தில் உங்களுடைய உழைப்பு இருக்கும். 90% கெயினாக இருக்கும். அதுக்கு பேர் தான் லாபம். போட்டதுக்கு போட்டதே வருதுன்னா அது பேர் லாபம் கிடையாது. அது வந்து நியூட்ரலாக போயிடும். அது செய்யவே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஆகிடும். அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் லாபங்கள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஆனால் அந்த லாபங்கள் 10% உழைப்புக்கு பதிலாக 90% உழைப்பு வந்துடும். 10% அந்த லாபத்துக்காக நீங்கள் போராடுற மாதிரி இருக்கும். இவ்வளவுதான். இது இந்த மாதத்துக்கு உள்ள கிரக நிலைகள். இதற்கு அடுத்த அமைப்பாக சுக்கிரனுடைய பலகீன அமைப்புகள்லாம் வர்றதுனால உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் அதிகமாக செலுத்த வேண்டும். உடல் ஆரோக்கிய ரீதியாக உங்களுடைய அன்றாட வாழ்க்கை அமைப்புகள் எப்படியாக இருந்தாலும் உங்களுடைய உடம்பை கெடுத்துக்கிறதுக்கான சில சாத்தியக்கூறுகள் அதிகமாகுது. ஆரோக்கியத்தை அதிகமாக மெயின்டைன் பண்ண வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய உடலையும் உயிரையும் அதிகமாக பாதுகாக்க வேண்டும். ஏன்னா தானா எப்படிங்கிற ஒரு அமைப்புகள்லாம் நீங்கள் போய் செஞ்சீங்கன்னா அது வந்து உங்களுடைய உடம்பை பதம் பார்த்துரும். ஏதாச்சும் ஒரு விஷயம், இது வந்து உள்ளுக்குள்ள பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வெளியிலேயே அடிபட்ட ஏதாச்சும் காயங்கள், இந்த மாதிரியான பிரச்சனை. எது எப்படியாக இருந்தாலும் உடல் ரீதியாக ஆரோக்கியத்தை சரிவர கவனிக்க வேண்டும் இந்த ஆகஸ்ட் மாதம். ஏன் அப்படின்னாக்கா 8ல் வரக்கூடிய செவ்வாய், இரத்தக்காரகன் செவ்வாய், மாரகாதிபதி செவ்வாய் 8ல் போய் குருவோட சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால ஏதாச்சும் ஒரு விஷயத்துல உங்களுக்காக நீங்கள் பாடுபடுறீங்களோ இல்லையோ, அடுத்தவங்களுக்காக பாடுபடக்கூடிய விஷயத்துல நீங்கள் கண்டிப்பாக உடல் ரீதியாக பாதிக்கப்படுவீர்கள். இந்த விஷயத்தையும் தாண்டி புதன் கிட்டத்தட்ட லாப வீட்டில் இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதேனும் டெக்னிக்கலாக நீங்கள் ஏதாச்சும் டெக்னிக்கல் அமைப்புகளில் உங்களுக்கு விவரம் தெரியுது, ஐடியா இருக்குன்னாக்கா அதன் ரீதியாக கண்டிப்பாக புதன் வந்து, ஏன்னா சுக்கிரனை விட புதனுக்கு நட்பு வலு அதிகம் சிம்ம வீட்டில். அப்படிங்கிறனால டெக்னிக்கல் முறையில் நீங்கள் ஏதாச்சும் அதிகமாக பிழைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது படிப்பறிவாக இருக்கலாம், கம்ப்யூட்டர் நாலேஜாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய அனுபவத்திலே டெக்னிக்கலாக இருக்கலாம். இதை போட்டு அதை எடுக்கிறது, அதை வச்சு இதை மாற்றுறது அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் டெக்னிக்கல் முறையில் நீங்கள் பிழைப்பதற்கு புதன் கை கொடுக்குற மாதிரி இருக்கும். அது 12ஆம் இடத்தை விதியாக இருக்கிறதுனால குடுக்கல் வாங்கல் மூலியமாக டெக்னிக்கலாக பிழைக்க முடியும். உங்ககிட்ட ஒரு விஷயத்த வந்து மற்றவங்கள்ட்ட சேல் பண்ணுறது, மற்றவங்கள்ட்ட தெரியப்படுத்துறது, இல்லை ஒரு விஷயத்தை இழக்கிறது, இந்த விஷயத்த வந்து அவுட் பண்ணிட்டு ஒரு விஷயத்த வந்து வாங்கிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் 12ஓட சம்மந்தப்பட்டதுனால கொஞ்சம் ட்ராவல் மூலியமாக ஏதாச்சும் பண்ணுறது, அலைச்சல் உண்டு.
தொலைத்தொடர்பில் ஏதாச்சும் ஒரு விஷயத்து மூலியமாக உங்களுக்கு இன்கம் உண்டு. இப்படிங்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா ஒர்க்கு பார்க்குறீங்க, சைடு இன்கம் பார்க்குறீங்க, நிச்சயமாக அது இந்த காலகட்டத்தில் புதனால் உங்களுக்கு சைடு இன்கம் மூலியமாக பண வருவாய் உண்டு. இப்போ ரெண்டாம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருக்கிற செவ்வாய்க்கு வந்தீங்கன்னாக்கா நிச்சயமாக நிதி நிலைமை உங்களுக்கு மறைமுகமாக கிடைக்கும். அந்த மறைமுகம் என்னன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சே தான் நடக்கும். ஸோ லீகலாக நடப்பதற்கு பதிலாக இல்லீகலாக சில மறைபொருள் அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும், பண ரீதியாகவோ இல்லை பொருள் ரீதியாகவோ அப்படிங்கிறத வச்சுக்கிங்க. ஸோ மறைமுகமாக பண சேர்க்கை நிச்சயமாக வரும். வந்த பிற்பாடு தான் மற்றவங்களுக்கு எப்படி உங்களுக்கு வந்துச்சுன்னு தெரிய வரும். ஏன்னா குருவோட போய் செவ்வாய் சம்மந்தப்பட்டு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால மறைவாக என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க வந்துச்சுன்னு வந்த பிற்பாடு 4 பேருக்கு தெரியும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் தெரியாது. அடுத்ததாக வாக்கு சாமர்த்தியம் 8ஆம் இடத்துல போகுது. வாய் வார்த்தைகளை நல்லதா கெட்டதா, பொய்யோ உண்மையோ எது எப்படியாக இருந்தாலும் ஒரே மாதிரியாக பேசி இந்த காலகட்டத்தில் ஜெயிப்பதாக கிரக நிலைகள் இருக்கு. ஒரே மாதிரி மாற்றி மாற்றி பேசுனீங்கன்னா ஏதாச்சும் வேலைக்கு ஆகாமல் போயிடும். ஆக ஒரே மாதிரியாக உங்களுடைய பேச்சுவார்த்தை தொடரும் பட்சத்தில் அந்த விஷயங்கள் கரெக்டாக இருக்கும். சில பேர் உங்களுக்கு டெஸ்ட் வைப்பாங்க, இவன் ஒரே மாதிரியாக நடந்துக்கிறானா, ஒரே மாதிரியாக பேசுகிறானா, நேற்றுக்கு ஒன்று பேசுகிறானா இன்னைக்கு ஒன்று பேசுகிறானா அப்படின்னு ஒரு சில ஆட்கள் டெஸ்ட்டு வைப்பாங்க. ஸோ அதிலெல்லாம் நீங்கள் பாஸ் ஆகிடணும். ஒரே மாதிரியாக நீங்கள் பேசுனீங்கன்னா நிச்சயமாக சக்ஸஸ் தான் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கங்க, நல்லதாக கெட்டதை. ஸோ ஆக மொத்தம் பேசுகிறதுக்கு முன்னாடி என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது டிசைட் பண்ணிடணும் அப்படிங்கிறத வச்சுக்கிங்க. அடுத்தது துளாராசியை பொறுத்த வரைக்கும் சனி வக்கர அமைப்பில் 5ஆம் இடத்துல இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தில் என்ன நடக்குன்னா, ஒரு சில ஆட்கள் தொழில் ரீதியாக வேலை நிமித்தமாக, சம்பள வேலை நிமித்தமாக இருக்கிற இடத்த விட்டு வேற ஒரு இடத்துக்கு மாறக்கூடிய நிலவரங்கள் உருவாகும். புரியுதுங்களா? பூர்வீகத்தை விட்டு வெளியேறக்கூடிய அமைப்பு, பூர்வீகத்தை விட்டு கொஞ்சம் மாறுதல்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு, இல்லை பூர்வீகத்தில் சில மாற்றங்கள், புரியுதுங்களா? பூர்வீகத்தில் சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் நேரடியாகவே இருக்கும், மறைமுகமாக இருக்காது, நேரடியாகவே சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஸோ துளாராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் நிச்சயமாக சம்பள வேலையில் ஒரு எதிர்பார்க்கப்பட்ட டர்னிங் பாயிண்ட் உருவாகும். தேவை அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு சம்பள வேலையில் எனக்கு ஒரு டர்னிங் பாயிண்ட் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு, எதிர்பார்த்து கொண்டு லைஃப்பை போயிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு டர்னிங் பாயிண்ட் துளாராசி நபர்களுக்கு சம்பள வேலையின் அடிப்படையில் உண்டு அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அது நீங்கள் வெளியேறுறீங்களா, இல்லை உள்ளுக்குள்ளேயே ப்ரொமோஷன் கிடைக்குதா, இல்லை சம்பளம் மட்டும் இன்க்ரிமெண்ட் ஆகுதா, இல்லை உங்களுக்கு ஏதாவது பொறுப்புகளை கொடுக்குறாங்களா, அது எப்படிங்க என்பது அவங்கவுங்க நிலைமையை பொறுத்து இந்த மாதத்தில் கண்கூட பார்க்க முடியும். ஆக துளாராசிக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு கெடுதல்லாம் கிடையாது. மாதத்தின் இறுதி பகுதியில் நீச அமைப்பில் வர்றதுனால ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் முடிவெடுக்க முடியாத அமைப்புகளில் போய் சிக்கி திணறி மாட்டிக்கொள்ள வேணாம். மாதத்தின் கடைசி பகுதியில் நிச்சயமாக சுக்கிரன் நீச அமைப்பில் வந்துடும். ஆக இதில் முடிவெடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் தவறான முடிவுகளை எடுத்து, இல்லை சரிங்கிற முடிவு தான் உங்களுக்கு சரியாக இருந்து அது தப்பாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறனால முடிவெடுக்க முடியாத ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்கிட்டு சிக்கி திணறி சிரமப்பட வேண்டாம். ஐடியாக்கள் இருந்துச்சுன்னா ஜாதக ரீதியாக அணுகுவது ரொம்ப நல்லது.